வணக்கம், நான் வைகை ராஜன் பேசுறேன், வைகை நதி மக்கள் இயக்கத்திலிருந்து. இன்றைய தினம் மதுரையினுடைய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தொன்மையான அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டு இருக்கக்கூடிய இந்த மைய மண்டபம் சொல்லுவாங்க. இதுக்கு தீர்த்தவாரி மண்டபம் பேரு. அதுக்கு முன்னாடி வந்து நான் மயில் மண்டபம் பேரு. அதுக்கு முன்னாடி சங்கு மண்டபம் பேரு. அதுக்கப்புறம் மாசி திருவிழா நடக்கனால மாசி மண்டபம் பேரு. இப்படி ஒரு ஆறு ஏழு பேரை தாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஒன்பதுல இருந்து இந்த மண்டபம் தொடர்ந்து வந்து ஆஹ் அப்படியே இருக்குது. இந்த மண்டபங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடமாக இது சிதலமடைந்து உடைந்து நொறுங்கி இதுல மொத்தம் முப்பத்தி ஆறு கல் இருந்தது, தூண்கள் இருந்தது. இந்த முப்பத்தாறு தூண்களுமே வந்து பலவீனம் அடைந்து இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு தூண்கள் மேலிருந்து கீழே விழுந்து உடைஞ்சதுனால இந்த தூண்களில் எல்லாம் ஆத்துலயோ இல்ல மக்கள் பயன்பாட்டுல யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மார்ச் மாசம் வைகை நதி மக்கள் இயக்கத்து சார்பில் நாங்க ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தோம். மைய மண்டபத்தை பாதுகாத்திடுன்னு சொல்லி மைய மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் பூரா சிதிலமடைந்த பகுதியை பூரா சிவப்பு கொடி கட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அதுக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கல. அன்றைய அன்றைக்கு மாலை நான் எல்லா செய்திகளிலுமே மைய மண்டபத்தை காப்பதற்காக போராட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவுல எல்லா பத்திரிகையிலும் செய்தி வந்தது. நாம் போராட்டம் நடத்திய மறுநாள் ஆஹ் அறநிலைத்துறையும் ஆஹ் தொல்லியல் துறை வந்து இந்த மைய மண்டபத்தை சீரமைக்கணும்னு பார்வையிட்டாங்க. அதுபோல நம்முடைய வழக்கறிஞர் அழகுமணி அவர்கள் ஐயா அவர்கள் வந்து வழக்கு போட்டு கோர்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிதி இதுக்காக ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறை வந்து இந்த மைய மண்டபத்தை புதுப்பிச்சாங்க. கோர்ட்டு வந்து ஒரு தீர்ப்புல சொல்லியிருக்காங்க, இந்த மைய மண்டபமானது இதனுடைய பழமை மாறாமல் அப்படியே இதை வந்து நம்ம அப்படியே இதை பராமரிக்கணும், அதுபோக மைய மண்டபத்துக்கு வர்ணம் பூசணும், அதுபோக இந்த மைய மண்டபத்திற்கு விளக்கு வசதி வைக்கிறதுக்காக சோலார் பேனர்களை அமைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஆனா இந்த தீர்ப்பு கொடுத்து இத்தனை நாள் ஆகியுமே இந்த மைய மண்டபத்தை வந்து இன்னும் இதை சீர்படுத்தல, இது பண்ணல. ஒவ்வொரு தடவையும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையும் நாங்க வந்து சுத்தம் செய்வது, இந்த இதுல எல்லாம் சுத்தம் பண்ணி பூரா செடிகள் கொடிகள் மரங்கள்லாம் அந்த தூணுக்குள்ள உள்ள வந்துருந்து இப்பயே சில கல்கள்லாம் அகன்றுச்சு. அதனால அதை வந்து சரி செய்யணும்னு வைகை நதி மக்களுக்கு சார்பில் கேட்டுக்கிறேன். இந்த மைய மண்டபம் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணுல குலோ மூன்றாம் குலோத்துங்க சோழன் அவருடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய காளிங்கராயன், அவர் வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த காளிங்கராயன், இங்கே சோழ மண்டலத்தினுடைய வீரபாண்டியன் என்ற ஒரு ஒரு மன்னர், அவர் இருந்த அவர் மதுரை ஆண்டாரு. அவர் இருந்த காலத்துல வந்து இந்த என்ன பண்ணிருக்காங்கன்னா, மதுரையினுடைய எல்லா நகர வீதிகளையுமே வந்து அந்த அதிவீரபாண்டியனுடைய பேர், இப்ப நான்கு மா நான்கு மாசி வீதிகள் இருக்கு இல்லையா மதுரையில, மேற்கு வடம்போக்கு தெரு, மேல மேல பெருமாள் மேஸ்திரி வீதி, வடக்கு வடக்கு பட்டமார் தெரு, மேல பட்டமார் தெருன்னு இப்படி நம்ம ஆடி வீதிகளை வந்து அப்படியே ஃபுல்லா எல்லா மாதத்தினுடைய தேதியில தான் வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த காளிங்கராயனுடைய மன்னரா இருந்த மூன்றாம் குலோத்துங்க சோழனா அதிவீர பாண்டியன் என்ன பண்றாரு, தன்னுடைய பெயர் எல்லா தெருக்களிலும் வைக்கணும்னு சொல்லி எல்லா தெருவிலுமே அவங்க அந்த பேரை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு இன்னொன்னு என்ன பண்றாங்க, மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தீர்த்தவாரி மண்டபம் கட்டணம் முடிவு செய்து ஆஹ் காளிங்கராயன் பல்வேறு விதமான நீர்நிலைகளையும் அணைகளையும் கட்ட கட்டக்கூடிய சிறந்த மன்னர். அவர் ஏற்கனவே வந்து எல்லா பகுதியிலுமே அது காளிங்கராயனுடைய அணை, அவருடைய தடுப்பணை, எல்லா அணையுமே அவர் பேர்ல இருக்குது. ஆனா இந்த மைய மண்டபத்தை கட்டினது காளிங்கராயன் சொல்லி நம்முடைய வரலாற்று பேராசிரியர் ஆஹ் செந்தமிழ் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஆறுமுகம் என்ற பேராசிரியர் வந்து முனைவர் முனைவர் பட்டம் பெற்றவர். அவர் வந்து காளிங்கராயன் தான் இந்த இதை கட்டினாரு அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம், மதுரை கோவில் விழாக்கள் ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. நம்மளுடைய இந்த வாட்ஸ்அப் செய்தியை அவர் பார்த்த உடனே இது கா இது வந்து திரு இது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ராணி மங்கம்மா காலத்துல கட்டினது இல்ல விஸ்வநாதர் நாயக்கர் காலத்துல கட்டினதுன்றாங்க. ரெண்டுமே இல்ல. காளிங்கராயன் நம்ம சோழ மன்னனா இருக்கக்கூடிய வீரபாண்டியனுடைய தடை தலைமை அதிகாரியா இருந்த இவர் நம்ம காளிங்கராயன் தான் அந்த இதை கட்டினாரு. இந்த கட்டு இந்த கட்டுவதற்கு ஏன் நான் அதை உறுதியா சொல்றோம்னா, சிவகங்கை மாவட்டம் க இளையான்குடியில வந்து ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்கு. அந்த பழமையான சிவன் கோயில்ல வந்து காளிங்கராயன் வச்ச கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுல இந்த மதுரை மைய மண்டபத்தை, அதாவது இந்த மாசி மாதம்னு அவர் அன்றைக்கு குறிப்பிடுறாரு. மாசி மண்டபத்தை வந்து நான் எல்லளவும் நான் அதாவது இந்த சந்திரன் சூரியன் உள்ளவரை இந்த மைய மண்டபம் இருக்குன்னு சொல்லி காளிங்கராயனுடைய கல்வெட்டு வந்து இளையான்குடியில சிவன் கோயில்ல வந்து அங்க இருக்குது. அப்போ வந்து அந்த அந்த கல்வெட்டு மூலம் தான் இந்த மண்டபத்தை யார் கட்டியது என்று நம்ம முடிவு செய்யறோம். முன்னாடி வந்து இந்த பூணல் போடக்கூடிய விழா, அந்த விழா வந்து எங்க நடக்கும்னா நம்ம இங்க மைய மண்டபத்துல நடக்கும். இங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள், ஆஹ் பிராமணர்கள், சௌராஷ்டிரா, இரண்டு இரண்டு தரப்புகளுமே வந்து இங்க பூணல் மாற்றி போடக்கூடிய விழா நடந்தது. அந்த விழாவிலே ஏற்பட்ட ஒரு சில விரும்பத்தகாத சங்க நாள் வந்து அன்னைக்கு மன ராணியா இருந்த சமூகத்தினுடைய பிரச்சனை வரனால தடை விடுத்தார்கள். அதே போல வந்து இந்த அதுக்கு முன்னாடி உள்ள நூற்றாண்டு காலம்லாம் அழகர் திருவிழாவும் ஆஹ் இங்க இருக்கக்கூடிய தீர்த்தவாரி திருவிழாவும் இங்கேயே நம்ம அழகர் ஆற்று இறங்குற வைபவமும் இங்கேயே நடந்திருக்கு. இதை பல்வேறு விதமான வரலாற்று அறிஞர்கள், ஆஹ் இந்த சமயத்தை பற்றி, இந்த சைவத்தை பற்றி ஆராய்ச்சி கூடிய பண்ணக்கூடிய மன்னர்கள் வந்தெல்லாம் இது இந்த இடத்துல தான் இருந்தது என்று ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா அப்படி இருந்துமே இந்த மண்டபம் வந்து இன்னைக்கு பயன்படாம போறதுக்கு முழு முதற் காரணம் வந்து இந்த வைகையினுடைய சுற்றுச்சூழல், மாசடைந்த சுற்றுச்சூழல், கழிவு நீர் வருவது, இப்படி இருக்கிறனாலதான் இந்த மண்டபத்துக்கு வந்து கூடிய எல்லா நடக்கக்கூடிய எல்லா விழாக்களும் நடக்கல. தீர்த்தவாரி மண்டபம் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது வருடத்துக்கு முன்னாடியிலிருந்து தீர்த்தவாரி மண்டபம் மீனாட்சி சொக்கநாதர் வந்து இங்க வந்து எழுந்தருளிருக்காங்க. இந்த விழா வந்து இருபத்தி ரெண்டு நாள் நடக்குமா. தீர்த்தவாரி மண்டபத்தினுடைய இது வந்து இருபத்தி ரெண்டு நாள் நடக்கும். அப்படி நடக்கும்போது அந்த விழாக்கள்ல மதுரையில எல்லா சுற்றுவட்ட கிராமங்கள் மக்கள்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கு பாத்தி, இப்ப தேரூர் மண்டபத்துக்கு எப்படி நம்ம அழகர் இறங்கக்கூடிய அந்த பகுதியில போய் தங்கி வர்றாரோ அதே மாதிரி ஒவ்வொரு இருபத்தி ஒன்பது கிராமங்கள் நாலு திசையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராம மக்களுக்குமே அன்றைய பங்களிப்பு இருக்கும். அந்த கிராம மக்கள் வந்து அந்த தீர்த்தவாரியில வந்து இருப்பாங்க. இருபத்தி ரெண்டு நாட்களும் இங்க பெரிய வைகை ஆற்றுல மிகப்பெரிய விழா கோலமா இருந்தது. இதெல்லாம் எப்ப வைகை நல்ல சுற்றுச்சூழல்ல சுகாதாரமா இருக்க முடியல இருக்கக்கூடிய நிலைமையில இருந்துச்சு. இன்னைக்கு மாசுபட்டு இருக்கிறதுனால இந்த வைகை ஆற்றுல இந்த விழாக்கள்லாம் தடை பண்ணியா தடை பண்ணியாச்சு. விழாக்கள் நடந்துகிட்டே இருக்கும்போது வைகை சுத்தமா இருந்தது. விழாக்கள் தடைப்பட்ட போதுதான் என்ன ஆகுது, இந்த வைகை மாசு ஆயிடுச்சு. இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் தீர்த்த தொட்டி, இதுல இருந்து தான் தினசரி மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தண்ணீர் எடுத்துட்டு போறாங்க. அதற்கு முன்னாடி அந்த தொட்டியானது இங்கதான் இருந்தது. தினசரி வந்து இந்த பகுதியில வந்து தண்ணீர் எடுத்துட்டு போற அளவுக்கு அதை தான் மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகமா பண்ணாங்க. இப்போ வந்து ஆஹ் மீனாட்சி அம்மன் திருக்க இது வந்து இன்னொரு ஒரு உற்சவம் நடக்கும்னு சொல்றாங்க. அதாவது அந்த உற்சவம் என்னன்னா அஸ்திர பூஜைன்றாங்க. அதாவது மீனாட்சி அம்மன் கோயில் கோயிலுக்கு அந்த இருக்கக்கூடிய அஸ்திர பூஜை என்பது ஆஹ் ஒரு அஸ்திரம், அதாவது சூலாயுதம் மாதிரி ஒரு அஸ்திரம் வந்து அம்மன் சிலைக்கிட்டே ஒண்ணு இருக்கும், ஆஹ் சிவன் சிலைக்கிட்டே ஒரு சின்ன அஸ்திரம் வச்சிருப்பாங்க. அம்மனுக்கோ இருக்க பூஜை பண்ணா அதுல தண்ணி அந்த அஸ்திரத்துக்கு ஊத்துவாங்க. அந்த அஸ்திர பூஜை வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை வந்து இந்த அஸ்திர பூஜை நடக்கும். அப்படி நடக்கும்போது வந்து மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் இந்த எழுந்துரும் போது அந்த பூஜையெல்லாம் இங்க நடந்திருக்கனால இந்த பகுதி வந்து மக்கள் கூட்டமாக நடந்து வர்ற மாதிரி ரொம்ப சுற்றுச்சூழல் ரொம்ப சுகாதாரமா இன்னைக்கு இருக்கிற பாலித்தீன் இல்லாம கழிவு நீர் இல்லாம மிகப்பெரிய அளவுல மாசெல்லாம் ரொம்ப இது பண்ணியிருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து இந்த சூழ்நிலையில மாறி இருந்தனால இன்னைக்கு வந்து பூரா இன்னைக்கு அசுத்தமா இருக்கனால இந்த அசுத்தக்கேடான இந்த இதை விஷயத்தை வந்து இதை சுத்தம் செய்ய வேண்டும், பழங்கால விழாக்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பில் நான் கோரிக்கை வைக்கிறேன். ஏற்கனவே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாயில இது கோர்ட்டு வந்து பராமரிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கு. அது போக சோலார் அமைக்க சொல்லியிருக்கு, அது போக இதுல வர்ணம் பூச சொல்லியிருக்கு. ஆனா எதுவுமே இந்த அறநிலைத்துறை பண்ணலை. ஏன்னா இதனுடைய பொறுப்பு வந்து அறநிலைத்துறை கீழ தான் இருக்கு. இந்த மைய மண்டபம் அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா அறநிலைத்துறை நிர்வாகத்துக்கும் இந்த அதிகாரிக்கும் இப்படி ஒரு மண்டபம் தங்களுக்கு இருக்குது என்று இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. நாங்கள் போராட்டம் நடத்தி இதை மைய மண்டபத்தை கவனக்கூற்று இன்றைக்கு வந்து எல்லா சிதைமடைந்த எல்லா கல்தூண்களும் வந்து அவங்க சரி செஞ்சதுனால இன்னைக்கு மைய மண்டபம் வந்து ஆஹ் இன்னைக்கு வந்து எல்லாருடைய பார்வையிலும் பட்டிருக்கு. அதனால இப்ப சென்னை எடுத்துக்கிட்டோம்னா அங்க ஒரு ஹார்பரை காட்டுறது, அங்க ஒரு சென்ட்ரல் ஸ்டேஷன் காட்டுறது அப்படின்னு மதுரைனாலே இங்க இங்க வரக்கூடிய வெளிநாட்டு பயணிகள் ரோட்ல போற என்ன ஆத்துக்குள்ள ஒரு மண்டபம் இருக்குதே அப்படின்னு ரொம்ப வியந்து பாக்குறாங்க. அதனால இந்த மைய மண்டபத்தை சரி செய்ய வேண்டும் என்று நாங்க வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம். இது பழம்பெரும் புராதனமான இது. இதை வந்து அறநிலைத்துறை இது பண்றதை விட தொல்லியல் துறை வந்து இதை ஆய்வு செய்து இதனுடைய ஆண்டுகளை கணக்கீடு செய்து, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சிவன் இளையான்குடியில் உள்ள சிவன் கோயில்ல வந்து மிகப்பெரிய அளவுல இந்த கல்வெட்டு, இந்த மண்டபத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த மண்டபம் இடியாதுன்னே இந்த காளிங்கராயன் வந்து இந்த கல்வெட்டுல சொல்லியிருக்காருன்னா அப்ப அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. எத்தனை ஆண்டு காலம் கழிச்சு நம்மளாம் வந்து இதை பேசுறோம்னா இது மிகப்பெரிய ஒரு ஒரு வாய்ப்பா இதை நம்ம கருத வேண்டும். இது ஒரு தொல்லியல் சின்னம். தொல்லியல் சின்னம் எங்கேயுமே அழிவதை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தொல்லியல் சின்னம் அழியுன்னா அங்க ஆட்சி இல்லை, நிர்வாகம் இல்லை, அப்படிதான் இதை நம்ம கணக்கிடணும். எனவே தொல்லியல் சின்னத்தை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமையாக நான் இதை கருதுகிறேன். அதனால இதை செய்யணும் அப்படின்றோம். ஏன்னா சுற்றுச்சூழல் இப்போ மாசு ஏற்பட்டதுனாலதான் மக்கள் இதை வழிபாட்டுக்கு வரல. வழிபாட்டுல இருந்திருந்துச்சுன்னா இது குப்பை போடக்கூடிய ஒரு இடமாகவோ ஒரு ஒரு இதாகவோ இருக்காது. கிட்டத்தட்ட இந்த பகுதி முழுக்க வந்து பல்வேறு இடங்கள்ல கழிவு நீர் கலப்பது, ஆஹ் குப்பையில போட்டு இந்த பாலத்துல இருந்து ஃபுல்லா வந்து பூரா கேரி பேக்கில் கையில அங்கிருந்து கால் போடாம நம்ம சாமிக்கு வச்ச பூவை எடுத்துட்டு வந்து சாக்கடைக்குள்ள போடுறதா உங்களுடைய தர்மமா என்னன்னு தெரியல. ஆனா அதெல்லாம் இங்க போட்டு வச்சிருக்கனால இதை வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பை இன்னைக்கு இது பண்ணுகின்றோம். கடந்த ஒன்றைய ஒன்றரை வருடமாக வைகையில மக்களை திரட்டி பௌர்ணமி ஆராதனை நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அதனுடைய விளைவாக நடத்தக்கூடிய பகுதிகள் எல்லா மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வாகவும், இது இவ்வளவு இவ்வளவு சாக்கடையா இருக்கு, இவ்வளவு குப்பையா இருக்கு, இதை கும்பிடணும்னு சொல்றாங்களே அப்படின்றப்ப அந்த வரக்கூடிய மக்களுடைய மனநிலையும் சிறிது மாற்றம். ஏன்னா இங்க சட்டம் போட்டு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இந்த மனமாற்றம் தான். இப்ப இதை வந்து ஒரு என்ஜிஓ யாரோ ஒருத்தர் ஃபாரின் ஃபண்டை வாங்கியோ ஏதோ ஒரு நிறுவனத்துல கார்பரேட் ஃபண்டை வாங்கியோ இதை வந்து பராமரிச்சுட்டு ஒரு நாள் அவங்க விளம்பரம் பண்ணிட்டு நாங்க தான் செஞ்சோம் போர்டை மாட்டிட்டு போயிருவாங்க. ஆனா இது அது இது இது உள்ளூர் இருக்கக்கூடிய மக்கள் யாரோ ஒருத்தர் செஞ்சதுனாலதானே அந்த உணர்வு வர மாட்டேது. உள்ளூர் மக்களுக்கு இந்த உணர்வு வர வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இப்போ வைகை நதி மக்களுக்கு சார்பில் வந்து இப்ப நாங்க ஆய்வு பண்ணியிருக்கோம், இதை சுத்தம் செய்யறோம். இதுல வந்து ஒரு சில முக்கியமான ஆய்வு செய்ததில் முக்கியமான குறிப்புகளை எழுத்திருக்கோம். அதன்படி அந்த குறிப்புகளை வந்து நான் அறநிலைத்துறைக்கு மனுவாக கொடுக்க போறேன். இதுல வந்து நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னு சொன்னா, பழமை மாறாமல் இந்த வண்ண வர்ண வர்ணம் பூச வேண்டும், இந்த முட்செடிகளை ஃபுல்லா அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதுபோக சோலார் பேனர்களை வந்து அமைக்கணும், சுத்தம் செய்ய வந்து பராமரிப்பு ஆட்களை நியமிக்கணும். ஏன்னா ஒரு ஒரு நிர்வாகம் இவ்வளவு தூரம் செயல்படும் போது ஒரு மண்டபத்தை பராமரிக்கையில என்ன சிக்கல் வரப்போகுது அப்படின்றது வந்து தெரியல. அதனால அது நிர்வாகி அந்த இதுக்கு வந்து பராமரிக்க பராமரிப்பு ஆட்களை நியமிக்கணும். நின்று போன தீர்த்தவாரி நிகழ்ச்சிகளை வந்து நடத்தணும் அப்படின்னு வைகை நதி மக்கள் சார்பில் என்னை கேட்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே வந்து இந்த பகுதியில வந்து ஒரு சுத்தம் பண்ண அசுத்தமா இருக்குன்னா அதுக்கு காரணம் ஏற்கனவே அங்க நடைபெற்ற திருவிழாக்கள் தடைப்பட்டதுனாலதான். அதனால அந்த நின்று போன தீர்த்தவாரியே இருபத்தி ரெண்டு நாள் அத்தனை நாள் நடத்த முடியாட்டா கூட வருடத்துக்கு ஒரு முறை தீர்த்தவாரி வந்து இந்த மண்டபத்துல வந்து மீனாட்சி சொக்கநாதர் எல்லாம் அருளை எழுதல் செஞ்சாதான் இந்த பகுதி வந்து கொஞ்சம் சுத்தமா இருக்கும். எல்லாருக்கும் பக்தி மயமா இருக்கும்போது அதை அதை அசுத்தப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வராது. கோவில் யாரும் போய் குப்பை போட மாட்டாங்க. அதனால அந்த ஒரு எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் ஒரு தீர்மானத்தை கேட்டுக்கொள்கிறேன். இந்த யானைக்கல் கல்பாலத்திலிருந்து இந்த மண்டபத்திற்கு வர்ற வழி வழியை வந்து சுற்றுலா பயணிகள் இப்போ வந்து எல்லாருமே இங்க பாத்தீங்கன்னா ஒரு எல்லாம் அந்த பாலத்திலிருந்து இந்த அந்த மைய மண்டபத்தினுடைய அழகை போட்டோ எடுப்பாங்க. ஏன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய நந்தி வந்து எந்த பக்கம் இருந்து நாலு பக்கம் இருக்கக்கூடிய நந்தி எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் அவர்களை நோக்கி பார்க்கிற மாதிரி இந்த இது வந்து சீரமைச்சிருக்காங்க. அதனால அதையும் செய்யணும். இப்ப சமூக விரோதிகளுடைய கூடாரமாக இரவு நேரம் ஃபுல்லா வந்து இங்க பாத்தீங்கன்னா சமூக விரோதிகள் வந்து தங்கி செல்ற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. சுற்றுலா பயணிகள் வந்து இங்க தங்கி அங்க அவர்கள் அங்க வந்து இங்க போட்டோ எடுத்து இது மதுரையினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி எங்கேயோ ஒரு I love மதுரைன்ற ஒரு போர்டு வைக்கிறத விட இது எத்தனை ஆண்டு காலமா இருக்கிறது, இது தொல்லியல் சின்னம், மதுரை மக்களுக்கு வந்து அந்த காலத்துல வந்து அதை கட்டி வச்சிருக்காங்க. அதை கட்டி வச்சவர் கூட இது அழியாதுன்னு வேற சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த மாதிரி அழியாம நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். அதனால இதை வந்து தொல்லியல் சின்னமாக அறிவித்து மக்கள் பார்வையிட அந்த பகுதிகளுக்கு ஒரு பாலம் போல ஒரு அமைத்து வைக்கணும். அது போக வந்து இரவு இங்க சமூகத்தில் தங்குறாங்க, அதை வந்து முழுமையா வந்து காவல்துறை கட்டுப்படுத்த வேண்டும். இதுக்கு பராமரிப்பாளர் இருக்க வேணும். அதுபோக இதுக்கு பின்னாடி வந்து இந்த தோட்டம் மாதிரி இது இந்த பகுதியிலெல்லாம் வந்து பூந்தோட்டம் மாதிரி முன்னாடி இருந்தது. ஆனா பின்னாடி உள்ள ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறுல இருந்து தான் எடுத்து தண்ணி, அதாவது தண்ணி இல்லாத காலத்துல கிணறுல இருந்து தான் அந்த தண்ணியெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்தினாங்க. அதனால அந்த பின்னாடி இருக்கிற கிணறையுமே தூர்வாரி அந்த பகுதியை பூரா சுத்தம் செய்யணும். ஆஹ் அறநிலையத்துறைக்கு தான் அது பொறுப்பு இருக்கு. இது யாரோ ஒருத்தர் நாங்க சுத்தம் செய்து இனி சுத்தம் செய்யணும்னு தான் கோரிக்கை வைக்கிறோம். அதுக்காக நானே குப்பை எடுக்கிறேன்றது அவசியம் இல்லை. மாநகராட்சி இருக்கு, இதுக்கு கண்ட்ரோலான அறநிலையத்துறை இருக்கு. அதனால இந்த அறநிலையத்துறை வந்து இதை சரி செய்யணும்னு வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினம் வந்தோம், இந்த இந்த எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சோம். அந்த ஆய்வின் முடிவுகளை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த மண்டபத்தை சரி செய்யணும்னு இருக்கோம். இதுக்கு வர்ணம் பூசணும்னு சொல்லியிருக்கோம். சோலார் பேனல் அமைக்கணும்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி தொன்மையான எந்த ஒரு ஊர்லயுமே இப்ப அப்படியெல்லாம் இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் பார்க்கறது பெரிய கஷ்டம். இப்ப நம்ம தேனூர் மண்டபம் வந்து அழகர் வந்து இற உதாரணத்துக்கு தேனூர் மண்டபத்தை சொல்லணும். தேனூர் மண்டபம் வந்து அழகர் வந்து இறங்குறதுனால அந்த மண்டபம் இப்ப சுத்தமா இருக்கு. ஆட்கள் உட்கார்றாங்க, படிக்கிறாங்க, போட்டோ எடுத்துக்கிறாங்க, இல்ல சின்ன சின்ன ச சடங்குகளை செஞ்சு செஞ்சுட்டு போறாங்க. அப்ப அந்த மண்டபம் முழுக்க பயன்படுது இல்ல. இப்ப இங்க ஒரு வழிபாடு இருந்துச்சுன்னா இந்த மண்டபமும் இதை புத்து புத்துணர்வு பெறும் அப்படின்றதான் எங்களுடைய கோரிக்கையா இருக்கிறது. அதனால வந்து இந்த மண்டபத்தை சரி செய்ய வேண்டும் என்று வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பில் கோரிக்கை வைக்கிறேன். ராஜன், வைகை நதி மக்கள் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர்.